செய்திகளை தொடர்ந்து காண்போம். மதுரை மாவட்டம் கல்லம்பட்டியில் கட்டப்பட்ட இந்திரா நினைவு குடியிருப்பு தொகுப்பு வீடுகள் பழுதடைந்த நிலையில் உள்ளதால் இருபத்தி ஐந்து ஆண்டுகள் வீட்டிற்கு வெளியில் உறங்குவதாக அப்பகுதி மக்கள் வேதனை தெரிவிக்கின்றனர். இதுகுறித்து அப்பகுதி மக்களுடன் எமது செய்தியாளர் குமரேசன் நடத்திய கலந்துரையாடலை காணலாம்.
மதுரை மாவட்டம் மேலூர் கல்லம்பட்டியில் இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னதாக கட்டி கொடுக்கப்பட்டுள்ள இந்திரா காந்தி நினைவு திட்டத்தின் கீழ் அமைக்கப்பட்டுள்ள இந்த வீடுகள் தொகுப்பு வீடுகள் இடியும் தருவாயில் உள்ளதால் இந்த பகுதி மக்கள் அச்சத்துடன் வாழ்ந்து வருகின்றனர். குறிப்பாக வீட்டுக்குள் சமைக்காமல் வெளியில் சமைப்பது, தூங்குவதற்கு கூட வெளியில் தான் பயன்படுத்துவது போன்ற நிகழ்வுகள் இந்த பகுதியில் நடந்து வருகின்றது. இதை உடனடியாக கவனத்தில் எடுத்துக்கொண்டு கவனத்தில் எடுத்துக்கொண்டு இந்த வீடுகளை பராமரிப்பு பணியில் ஈடுபடுத்த வேண்டும் என்பது இந்த மக்களின் கோரிக்கையாக பார்க்கப்படுகின்றது. பொதுவாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு மற்றும் தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டுகளில் கட்டப்பட்டுள்ள இந்த வீடை பராமரிப்பு பணியில் ஈடுபடுத்த வேண்டும் மற்றும் இந்த பணிகளை மேற்கொள்வதற்கு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது இந்த பகுதி மக்களாக பார்க்கப்படுகின்றது. இந்த பகுதியில் வாழக்கூடிய வீரம்மாள் என்பவர் கேட்போம். அம்மா வணக்கம். இந்த வீட்டில் நீங்க வந்து எத்தனை வருஷமா இருக்கீங்க? இந்த வீடு வந்து என்ன நிலைமையில இருக்கு? நீங்க என்ன மாதிரி இந்த வீட்டில் வாழ்ந்துட்டு வந்துட்டு இருக்கீங்க?
இந்த வீட்டில் ம வீடு இடிய இப்போ இடியுது. வெளியில தான் சமைக்கிறோம். வந்து ரொம்ப வெளியில தான் படுக்கிறோம். ரொம்ப சிரமம். பிள்ளை குட்டி வந்தாலும் கஷ்டமாக இருக்குது. படுக்க வைக்க ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சீ- சீக்கிரம் ம- முயற்சி பண்ணி எங்களுக்கு பார்க்கணும் அப்படின்ட்டு. அதே ரொம்ப பயமாக இருக்குது. பூரா இடிஞ்சு இடிஞ்சு உள்ளே போய் பாருங்களேன், இடிஞ்சு வி- விழுகுது கீழே.
அதாவது இந்த வீடு வந்து இப்ப இருபத்தஞ்சு வருஷமா நீங்க இந்த வீட்டுல வாழ்றீங்க.
ஆமாம்,
இது வரைக்கும் மேல இருந்து இடிஞ்சோ இல்ல உங்களுக்கு ஏதாவது பாதிப்பு ஏதாவது ஏற்பட்டிருக்காமா? இது சம்பந்தமா வந்து புகார் எதுவும் கொடுத்துருக்கீங்களா கலெக்டரேட் ஆபீஸ்ல?
மனுத்தையும் கொடுத்துருக்கோம், மனு கொடுத்துருக்கோம். ம் இந்த வீடு இப்படி இடியுது, ரொம்ப கஷ்டமாக இருக்குதுங்க. நாங்கள் கட்டவும் வசதி வாய்ப்பு இல்லை. வந்து நாங்கள் வெளியில தான் சமைக்கிறோம், வெளியில தான் வந்து படுக்கிறோம். மழை வந்தாலும் ரொம்ப சிரமம், கஷ்டம். அதுதான்.
தொடர்ந்து பார்த்தோமானால் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய பொதுமக்கள் வீடுகள் இருந்தும் வெளியில் தான் வசித்து வருவதாக குற்றம் சாட்டி வருகின்றனர். இதை உடனடியாக கவனத்தில் எடுத்துக்கொண்டு சரி செய்ய வேண்டும் என்பது பொதுமக்களின் கோரிக்கையாக பார்க்கப்படுகின்றது. நியூஸ் செவன் செய்திகளுக்காக மேலூர் செய்தியாளர் குமரேசன்.